Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மே மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கில மாதத்தில் 4 மாதம் கம்ப்ளீட் ஆகி 5வது மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்குங்க. ஒவ்வொரு மாதம் ஆரம்பமாகும் போதும் சரி, அந்த மாதத்தில் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டால் அந்த மாதத்தை ஈஸியாக கடக்கலாங்க. எல்லா நாளுமே நமக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது, எல்லா நாளுமே நமக்கு பாதகமாகவும் இருக்குன்னு சொல்ல முடியாது. கிரகங்கள் எப்படி மாறுதோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் நல்லது கெட்டது எல்லாமே மாறி மாறி நடக்கும். ஒரு சில நேரம் அதிர்ஷ்டம் நமக்கு நிறைய இருக்கும், ஒரு சில நேரம் ஆபத்து இருக்கும். அதற்கு காரணம் கிரகங்கள் அமையக்கூடிய அமைப்பு தான். ஸோ அப்படி இப்போ கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதம் கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி கிரகங்கள் அமைஞ்சதுனால இந்த மாதிரியான பலன் மே 31 வரையும் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சுட்டெரிக்கக்கூடிய சூரியனுடைய மாதமாக இந்த சித்திரை மாதமும் வைகாசி மாதமும் கலந்தது தான் இந்த மே மாதம். அதனால் இந்த மே மாதத்தில் நிறைய கோபதாபங்கள்லாம் நீங்கள் தள்ளி வைத்துக்கணும். ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை கடகராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப மே 31 வரையும் நடந்துக்குங்க. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த மே மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்குங்க. குறிப்பாக தனம் மற்றும் உறவு விஷயங்களில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அதே சமயம் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள இந்த மாதம் ஏதுவாக இருக்கும். ஸோ புதிய முயற்சிகள் மேற்கொள்ளுங்க. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீருங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சுமூக நல்லிணக்க உறவு உங்களுக்கு காணப்படுங்க. இந்த மாதம் நீங்கள் உங்கள் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக வருமானத்தை பெருக்க முடியுங்க. உங்கள் மனதில் மகிழ்ச்சி இருக்குங்க. உங்கள் ஆரோக்கியமும் சீராக இருக்குங்க. குழந்தைகள் வாழ்வில் முன்னேற்றம் காணப்படுங்க. சொத்து மற்றும் தாய் தொடர்பான விஷயங்களில் சில மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா கொண்டு வாங்க. இந்த மாதம் நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிங்கன்னா நிறைய உங்கள் மனதுக்கு தெளிவு கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரதா இருந்தால் சென்று வரங்க. புண்ணிய தலங்களுக்கு நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளலாமான்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ மேற்கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. தந்தையுடன் அவ்வப்போது கருத்து வேறுபாடு வரும். உடன் பிறந்தவர்களோடு உறவு வரக்கூடிய நாட்களில் ஒப்பீட்டு அளவில் சிறப்பாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கிற மாதிரி தான் இந்த மாதம் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் எதுக்கும் பெருசாக கவலைப்பட வேண்டாம். அதே போல் உங்களுடைய காதல் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும் என்று உங்களுக்கான பலன் வந்து இந்த மே மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. காதல் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்குங்க. கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்கள் உறவு சிறப்பாக இருக்குங்க. இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்குங்க. புரிந்துணர்வு நிறைய மேம்படுங்க. உறவில் ஒற்றுமையானது கூடுங்க. உங்கள் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் படிப்படியாக சீராகுங்க. குடும்ப உறுப்பினர்களோட உறவில் ஒற்றுமை காணப்படுங்க. காதலர்கள் உங்கள் துணையோடு வெளியிடங்களுக்கு சென்று வரலாங்க. அவ்வப்போது சிறு சிறு சண்டைகள் இருக்கும் என்றாலும் பரஸ்பர ஒற்றுமை இருக்குங்க. உறவில் நல்ல பிணைப்பு காணப்படுங்க. உங்களுடைய சிந்தனை மற்றும் செயல் கூட்டாளருடன் ஒத்திசைவாக இருக்குங்க. குடும்பத்தில் இதுவே மகிழ்ச்சியான சூழலை மாற்றுங்க. ஸோ மொத்தத்தில் உங்களுடைய காதல் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு தகுந்தாற் போல தாங்க இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஆரோக்கியம் மட்டும்தான் வாழ்க்கை துணையுடைய இதில் வந்து கொஞ்சம் இருக்கும். அந்த ஆரோக்கியமும் படிப்படியாக சீராகும். உறவில் நல்ல ஒற்றுமை இருக்கும். அதனால் இந்த உறவு ஒற்றுமையை வந்து பலப்படுத்த இன்னும் நிறைய உங்களுக்குள்ள மனவிட்டு பேசுங்க. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கடகராசினர் உங்களுடைய காதல் உறவு ரொம்ப ஸ்ட்ராங்காகும், ஆழமாகவும் ஆகும். ஸோ மே 31 வரையும் உங்கள் உறவில் இப்படி தான் நீங்கள் இருக்கணும் என்று உங்களுக்கு கிரகநிலைகள் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதற்கேற்ப நடந்துக்குங்க, நல்லது நடக்கும். ஸோ திருமண உறவில் நல்லிணக்கம் உங்களுக்கு அதிகம் வருவதற்கு நீங்கள் இந்த மே 31 வரையும் நீங்கள் பண்ண வேண்டியது சனி பூஜைங்க. சனி பகவானை வணங்குனீங்கனாவே உங்களுடைய குடும்ப காதல் உறவு இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிக வலுவாக மாறுங்க. ஸோ குடும்ப காதல் உறவை தொடர்ந்து நிதிநிலை உங்களுக்கு மே 31 வரையும் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். நிதிநிலை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் நிதிநிலை இந்த மாதம் வரவேற்கத்தக்க வகையில் இருக்குங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு பல ஆதாரங்கள் மூலம் வருமானமானது கிடைக்குங்க. இரண்டாவது வருமானம் அல்லது கூடுதல் வருமானம் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அதிகம் இருக்குங்க. உபரி பணத்தை நீங்கள் நிறைய சேமிங்க. உங்கள் தந்தை மற்றும் உறவினர்கள் மூலமாக ஆதாயம் உண்டாகும். செலவுகள் வந்து கட்டுக்குள் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பங்கு வர்த்தகம் மூலம் ஆதாயம் கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் ஊக வணிகங்களில் ஈடுபடுங்க. வருமான வரவு படிப்படியாக அதிகரிக்கும். சொத்துக்களை வாங்கிறது விற்கிறது போன்றவற்றின் மூலியமாகவும் ஆதாயங்கள் காணப்படும். கடகராசிக்காரங்களுக்கு நிதி மேம்பாட்டில் இந்த மாதம் அதிர்ஷ்டமும் யோகமும் பெறக்கூடிய பங்கு நிறைய கிரகங்கள் வந்து கொடுக்குது.
அரசு மற்றும் அதிகாரிகள் மூலமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்கள் தந்தை மற்றும் உடன்பிறப்புகள் உடல்நலனுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரலாம். தொழில் பணத்தை முதலீடு செய்யக்கூடிய வகையில் செலவு இருக்கும். ஸோ செலவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நிதி நிலைமை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நிதியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு கஷ்டங்கிறது வராது. அதே போல் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். உத்தியோக ரீதியாக என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் நீங்கள் உங்கள் உத்தியோகத்தில் தொழிலில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கும். நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். பதட்டம் மற்றும் அழுத்தம் குறையலாம். உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதன் மூலிமா நல்ல வருமானம் இந்த மாதம் கிடைக்கும். நீங்கள் நல்ல பணவரவை எதிர்பார்க்கறது பூர்த்தியாகும். உத்தியோக இடத்துல சக பணியாளர்கள் மற்றும் குழு உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவோடு செயல்படுவாங்க. மேலதிகாரி மற்றும் பெண் பணியாளர்கள் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் நேரடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். பணியிடத்தில் மற்றவர்களுக்கு நீங்கள் பயிற்சியளிக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். போனஸ் மற்றும் செயல்திறன் அடிப்படையிலான ஊக்கத்தொகைகள் இந்த மே மாதத்தில் நீங்கள் பெறலாம். தொழிலில் பெரிய சாதனைகளையும் இலக்குகளையும் அடைய வேண்டிய இதுவாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதனால் அந்த சாதனைகளையும் இலக்குகளையும் அடைய தொடர்ந்து நீங்கள் உங்கள் முயற்சிகளை புதுவிதமாக செய்யுங்க. பணி சுமை இந்த மாதம் குறைந்து இருக்கும். உங்களுடைய தொழிலை நீங்கள் முன்னேறுவதற்கு இந்த காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த மாதம் தொழில் நிமித்தமான பயணங்கள் அதிகமாகவும் இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் பதவி உயர்வு மற்றும் அதிகார கூடுற மாதிரியும் இருக்கும். ஸோ உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பயங்கரமான மாற்றம் இந்த மாதம் ஏற்படுங்க. அதே போல் தொழில் ரீதியாக பார்க்கும்போது வெளிப்புற காரணிகள் நேர்மறையாகவும் முன்னேற்றத்திற்கு உதவக்கூடிய வகையில் இருக்குங்க. உங்களுடைய கடந்த கால முயற்சிகள் தற்போது நல்ல பலனை அளிக்குங்க. தொழிலில் ஆச்சரியம் தரக்கூடிய முன்னேற்றம் இருக்குங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குங்க. அவங்களுடைய ஆதரவு மூலம் நீங்கள் லாபமும் ஆதாயமும் கண்டு தொழிலில் உச்சியை நீங்கள் அடையலாம். இந்த மாதத்துடைய நடுப்பகுதியிலிருந்து முதலீடுகள் அதிகரிக்கும். ஆதாயங்கள் மற்றும் செல்வங்கள் குவியும். வருமான வரவு எளிதாகும். இந்த மாதம் எதிர்காலத்தில் ஒரு செழிப்பான வணிகத்திற்கான தளமாக அடித்தளமாக செயல்படுவீங்க. அரசு மற்றும் அதிகாரிகளிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். மேற்பார்வையும் தலைமைத்துவமும் வணிகத்தில் மிகவும் தீவிரமாக பயனுள்ளதாக உங்களுக்கு மாறும். தொழில்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பயங்கர வளர்ச்சி இந்த மாதம் இருக்கும். ஆரோக்கிய ரீதியாக இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் காணும். மனைவி மற்றும் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் கடந்த மாதங்களை விட இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கால்கள் மற்றும் தசைகளில் பிடிப்பு போன்ற சிறிய பிரச்சனைகள் இருக்கும். உங்கள் உணவு பழக்கத்தில் சாதகமான மாற்றங்கள் நீங்கள் செய்தீங்கன்னாவே இந்த ப்ராப்ளம் சரியாகும். முந்தைய உடல்நல பின்னடைகளிலிருந்து நீங்கள் மீள்வதற்கு இந்த மாதம் ரொம்பவே ஆரோக்கிய ரீதியாக இருப்பீங்க. அதாவது சீர சிறப்பமாக இருப்பீங்க.
அதே போல் மாணவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் சிறப்பாக கல்வி பயில முடியும். தகுதி தேர்வுகள் மற்றும் பிற நுழைவுத் தேர்வுகளை எளிதாக தேர்ச்சி பெற முடியும். உங்களுக்கு விருப்பமான படிப்பை தேர்வு செய்ய இது ஒரு சிறந்த மாதம். மாணவர்கள் நம்பிக்கையுரிய எதிர்காலத்தை காட்டக்கூடிய வகையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாடு சென்று புகழ்பெற்ற கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வியில் தொடர விரும்பும் மாணவர்களுக்கு இந்த மே மாதம் நீங்கள் எண்ணக்கூடிய அந்த எண்ணங்கள் ஈடேறுங்க. ஸோ மொத்தத்தில் மாணவர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாக அமையும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மே மாதம் ஒவ்வொருவருக்கும் எப்படி உங்கள் துறையில் இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஸோ ஷேர் பண்ணதை கடகராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த மாதம் நடந்து பயனடைங்க. இந்த மாத பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப இந்த மே மாதம் நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.